என்ன இல்லை. படையே என்பது என்னிடம் இல்லையே. இறைவா இறைவா இறையென்ற பொருளானவன் ஈசனின் மைந்தனானவன் அடியவர்க்கினியவன் அகிலந்தோன்று ஆண்டவா சிவபெருமானே சிவரே என் சிவரே. இறைவா உனையின்று இந்த உலகதனிலே எவனேனும் எனக்கில்லையே. ஈசனே என் இறையவா. ஆண்டவா உன்னை நான் அரை கோவி அழைத்தேன் சிவனே. அரட்சவி மன்னவோ சிவபெருமானே. செவி முடுற உரை அழைக்கின்றேன் சிவனே. ஆண்டவா அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் இருப்பது உனக்கழகோ. ஆண்டவா சிவனே இறையவா இறையார என்பருடே. ஆண்டவா உனை உள்ள முறை ஆடுகிறது உயிரோ உனை தேடுகின்றது. இறைவனே நில்லை ஈசனே நில்லை சதா சிவனே நில்லை இறைவா என் இறைவா. கங்கை அணிந்தவா கைலாச வாசகானி இருந்த போன் நீண்ட மணிமேல் உள்ளவா ஆண்டவா சிவரே என் சிவபெருமானே. அரியான செல்வமும் அரியான உலகமும் உண்மையான ராயன் இறைவா. நின்று சிவனே நான் ஓடி வருகிறேன் உயரமான இடம் அல்லவா. ஆண்டவா அரணான தேவனே நீ அரணோவி அழகானவர். இறைவா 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 இறைவனே.
அடியவர்க்கினியவா
இறைவா,
அகிலம் போற்றி ஆண்டவா, என்னிடம் என்ன இல்லை இறைவா, இல்லை கொடை எனக்கு இல்லை.
ஆண்டவனே,
ஆண்டவா என்றிவரே அறியாத உலகமும் தெரியாத உண்மையோ
ஆண்டவா,
நீரின்று அவையாரரின் இடமின்றி ஓடாரரே. விண்ணுலகம் மலம் தரும் வீராகனவன் வேற விநாயகனே. உலகெல்லாம் தமக்காகி உதிர்த்திடும் கதிர்போல் தலமெல்லாம் இறங்க காக்கும் தயாபரனே, நீ வருக வருகவே. ஐயோ இல்லை கொடை எனக்கு இல்லை, ஒரு ஆண்டவரே ஆண்டவரே அம்மா வானவர் ஆண்டவரே என் ஜீவனே, அம்மையரே மாணவரே, ஏ ஆண்டவன் ஆரிகரிக்கின்றதான பகவானை வேண்டி,
பகவானை வேண்டி
அந்த இறைவனை வேண்டி நான் தவம் இருந்து வருகிறேன்.
தவம் செய்து வருகிறேன்.
அந்த இறைவனை வேண்டி நான் தவம் இருந்து வருமிடமும்
தவம் செய்து வருவழகம்
இந்த நாடு நகரம் மண்மனை வெண்டு பிள்ளை சொத்து சுகமான அடிமை அனைத்தும் ஒரு பொறுப்பேனா.
ஆள் அடிமை சொத்து சுகம் பொன் பொருள் பெண்ணு பிள்ளை எல்லாமே உங்க பொறுப்பு தான். ஆமா,
அதான் மனிதன் உலகத்தில் சொல்கிறார்.
என்ன
கிருபானந்த வாரர் அழகாக சொன்னார்.
அழகாக என்ன சொன்னாரு?
முருகா, வள்ளியின் மணவாளா, வாய்ந்த நிலவரில் வடிவேலின் இறைவா,
ஆமா. ஆ இறைவா,
இறையான என் சிவனுக்கெல்லாம் நீ அடையாளம் கண்டு
ஆ அடையாளம் கண்டு
சிவனானவள் உன்னை அழைத்தவாறு நீ அறியவில்லை.
ஆ அறியவே இல்லை.
நான் கூப்பிட்டால் ஓடி வருவாயா குமரா?
ஆ குமரா,
வடிவேல் முருகனே, நீ வரவேணும் அண்ணா.
ஆ முருகனே, ஆ கண்ணா,
ஆண்டவன் கடற்கரையில் ஆடுகிறானே வள்ளியின் மணவாளா.
ஆ மணவாளா.
அப்படியே அழைத்தார் அந்த திருவானந்தவர்.
ஓ, அப்படியே மனம் உருகி அழைத்தார் முருகனை.
வள்ளி மணவாளா, வள்ளியின் குகையில் ஆண்டவன் வடிவேலா.
ஆ மணவாளா, ஆ வேலவா, ஆ
வேலவா? எந்த வேலவா?
அந்த திருச்செந்தூர்ல இருக்கானே வேலவன்,
நம்மகிட்ட தான் ஒரு வேலை இருக்கானே.
நம்மகிட்ட இருக்க வேலவன். சரி.
அப்படி ஆண்டவனை ஒருபோதும் நினைக்காம இருக்கக்கூடாதுப்பா.
ஒருபோதும் ஆண்டவனை நினைக்காம இருக்கவே கூடாது.
அல்லும் பகலும் 60 நாழிகையும்
24 மணி நேரமும்
அந்த சிவனை நினைத்துக் கொண்டே இருக்கணும்.
சிவனை மனிதனை நினைத்து வழிபட்டா நல்லாவே நடக்கும்.
எல்லா இடத்துலையும் நினைக்க முடியாது.
இருக்கிற நினைக்க முடியுமா?
காலையில் எழுந்து நினைக்கலாம், தூங்கும் போது நினைக்கலாம், சிவனை வணங்கும் போது நினைக்கலாம்.
சரி, தூங்கும் போது நினைக்கலாம், நினைக்கலாம்.
அதான் ஆண்டவன் நினைத்துக் கொண்டே இருக்கணும்.
எங்கேயாவது போயிருந்தா வண்டி இல்லைன்னா டிரைவரை வண்டி ஓடுதோம் அப்படின்னா வண்டியை தொட்டு கும்பிட்டு அப்ப நினைக்கணும்.
அப்புறம் நினைக்கணும்.
ஒரு தொழில் விஷயம் வந்திருக்கோம், வில்லுப்பாடி வந்திருக்கோம்னா சிவனை நினைச்சு வேண்டி மேடையில ஏறி கும்பிட்டு ஏறணும்னா.
சரி
சரி. நான் ஆண்டவனையும் எண்ண மாட்டேன், சக்தியும் எண்ண மாட்டேன்.
ஏன் நிக்க மாட்டேன்?
நான் எண்ணுறதெல்லாம் என் குல தெய்வம் என் வீட்டுக்காரியும் தான்.
வீட்டுக்காரியா?
இன்னைக்கு இந்த அளவுல விளக்கேத்தி வச்சிருக்காங்கன்னா அவதான்.
வீட்டுக்காரி மாமியாரா?
அவன் என் மாமியார். ஆமா, அவன் தான் என் மண்டைய பூரா
சொல்லாத கேவலம்.
இதுல என்ன கேவலம் இருக்கு?
இல்ல வீட்டுக்காரி குலதெய்வம்ங்கிற. சரி,
என் வீட்டுக்காரி எனக்கு அறிவுரை சொல்லி, புத்தி சொல்லி, இடம் மண்டு, இடம் மண்டு,
அறிவுரை ஏற்கனவே நீ சானா மூணா
சர்வ முட்டாளு. அப்ப அந்த அம்மா அதை சொல்லாம என் மண்டு, நான் சொன்னதை சொல்லு மண்டு, அப்படின்னு என் மாமியா கொட்டுவா.
சொல்லுத சொல்லு மாமியா? அத மாமியா இல்ல, அத்தை.
ஓ அத்தையா?
அவதான் அண்ணா அப்பா கூட பிறந்தவதான் அத்தை.
சரி,
பொண்ணை கொடுத்தவளை எடுத்தவளும் மாமியா.
அப்போ உன் கூட சேர்ந்தவா? நீ மாமியா வேலை பார்க்கல.
அடப்பாவி.
சரி. அம்மா, அப்படி சக்தியை எண்ணணும், அப்படி இல்லைன்னா சிவனை எண்ணணும்.
அவ சத்தியனா சத்தியும் சிவனையும் சேர்ந்து எண்ணணும்.
ஆனா சிவனை நினைச்சாலே போதும், சக்தியை நினைச்சாலே போதும், சிவன் தானா பக்கத்துல வந்து உட்கார்ந்துருவாரு.
சிவன் வந்துருவாரு. சரி,
அவன் ஏன்னா சிவன் வந்து சக்தி இல்லாம ஒரு காலம் இருக்க மாட்டார்.
சரி சரி.
அவர் பெண் பைத்தியம் பிடிச்சவர், என்னை மாதிரி.
சக்தி இல்லாமல் சிவன் இல்லை, சிவன் இல்லாமல் சக்தி இல்லை.
ஆனா சிவன் இல்லாம சக்தி இருந்துக்கிடுவார். ஆனா சக்தி இல்லாம சிவன் இருக்க மாட்டார்.
சரி சரி. அந்த ஆண்டவனை வேண்டி அரக்கன் தவம் இருக்க வேண்டும் என்றே
அரக்கனானவன் தவம் செய்ய வேண்டுமே என்று
எண்ணமெல்லாம் இழந்து வருகின்றான் வல்லரக்கன்.
வல்லரக்கன் எண்ணமெல்லாம் இழந்து வருகிறான்.
நாடு இழந்தான், நகர் இழந்தான், நல்மனைகள் தான் இழந்தான், சொத்திழந்தான், சுகம் இழந்தான், செல்வங்களை தான் மறந்தான். அவன் மண்ணை இழந்தான், மனை இழந்தான்,
மனை இழந்தாய்,
மனை இழந்தான்,
மனை இழந்தாய், அங்கே தான் இருந்தாய்.
மனைவி மக்கள்
அடே மனை இழந்தாய், மனை இழந்தாய், மனைவி மக்கள் தான் இருந்தாய்.
மனை இழந்தான்.
ஏ
ஆண்டவனை வேண்டியவன் தவம் இருக்க வேண்டும் என்றும்
தவம் செய்ய வேண்டுமே என்று
உலகத்தில் வாழுகின்ற மூவாசைகளையும் மறந்தான்.
உலகத்தில் வாழக்கூடிய ஆசை ஒரு ஆண்களுக்கு வந்து மூணே மூணு ஆசை.
ஆசையெல்லாம் உங்களுக்கு ஏகப்பட்ட ஆசை.
இந்த தாயார் வயிற்றுல இருந்து இந்த பாலா போன உலகத்துல பிறந்த அன்னைக்கு ஆண்களுக்கு வந்து முக்கியமான ஆசை மூணே மூணு ஆசை.
சரி, முக்கியமான ஆசை மூணு ஆசை.
சரி,
அதில் முதல் ஆசை என்ன ஆசை?
முதல் ஆசை என்ன ஆசை தெரியுமா?
என்ன ஆசை?
அதுதான் மண்ணுக்கும் மனைக்கும் உள்ள ஆசை.
யாருக்கு வர வேண்டிய ஆசை தானே?
எனக்கும் வரக்கூடிய ஆசை, உடுக்காருக்கு வரக்கூடிய ஆசை, கடகர அண்ணாவிக்கு வரக்கூடிய ஆசை, தாளகர அண்ணாவிக்கு வரக்கூடிய ஆசை,
எல்லாத்துக்கும் வரக்கூடிய ஆசை தான்.
எல்லாருக்கும் வரக்கூடிய ஆசை.
இரண்டாவது ஆசை என்ன ஆசை?
ஏம்மா, இரண்டாவது ஆசை என்ன ஆசை தெரியுமா?
என்ன ஆசை?
இரண்டாவது ஆசை தான் பொண்ணுக்கும் பொருளுக்கும் உள்ள ஆசை.
ஏன்னா வீடு வாசல் கட்டி வைக்கணும், நம்ம வீட்டு அலங்காரம் பண்ணி வைக்கணும், பொன் பொருள் சேர்த்து வைக்கணும்னு ஆசை வரும் இல்லையா?
பொண்ணு வேணும், பொருள் வேணும், மாடிக்கு மேல மாடி கட்டணும், ஹெலிகாப்டர் கொண்டு வந்து அங்க இறக்கணும்.
சரி, எங்க?
மாடி மேல.
மாடி மேல ஹெலிகாப்டர் இறக்கணுமா?
ஆமா, பிளைன் மாடல்ல வந்து வாட்டர் டேங்கி கட்டணும்.
ஏங்கப்பா, சரியா போச்சியா?
அப்படின்னு எண்ணங்கள் வரும்.
எண்ணங்கள் வருது.
ஆமா,
அதாவது இந்த இரண்டு ஆசையை ஒரு மனிதன் சுலபமாக மறப்பான்.
அந்த இரண்டு ஆசையும் ஒரு மனிதன் ரொம்ப சுலபமா மறந்துடுவான்.
மண்ணை மறக்கலாம், பொன்னை மறக்கலாம், சொத்தை மறக்கலாம், சுகத்தை மறக்கலாம், நாட்டை மறக்கலாம், ஆட்சி மறக்கலாம், உன்னை மறக்கலாம், என்னை மறக்கலாம், உலகத்தை மறக்கலாம்.
எம்மா, உன்னை மறக்க முடியாது, என்னையும் மறக்கலாம், உலகத்தை மறக்கலாம். இந்த மூணாவது ஒரு ஆசை சொன்னீங்க.
என்ன ஆசை?
பரிசு கட்ட ஆசை, பதம் வளைச்ச ஆசை, செங்கு செமக்க வச்ச ஆசை, பைய தூக்கி தலையில வச்சு செமந்த ஆசை.
சரி, பைய தூக்கி தள்ள வச்சியா?
ஆமா, பொட்டணத்தை.
சரி சரி சரி.
ஏம்மா, அப்படியே தூக்கு பல்லாக்களை தூக்கி வச்சு, ஊருக்கு கிழக்கே மேற்கே தெற்கே வடக்கே கொண்டு போய் வச்சு,
சரி, எங்கேயோ ஒரு திசையில
சுடுகாட்டுல கொண்டு போய் வச்சு,
ஏங்க அப்பா அங்க வரைக்கும் போய் அந்த ஆசை போகல பாத்தீங்களா?
தீ போட்டு கொளுத்தினாலும் அந்த புகை போகும்போது சொல்லிக்கிட்டே போகும்.
தீய போட்டு கொளுத்தினாலும் என்ன சொல்லும்?
வைப்பு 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 வைப்பு.
நிப்பாட்டு. ஒய் போய் போச்சா, வை போய் போச்சா?
ஒரு 6 மாச காலத்துக்கு ஒய்ப்பு ஒய்ப்புன்னு போகும்.
சரி.
கடைசி மூச்சு வந்து அந்த செல்ல கிளி மேல, அந்த வர்ண கிளி மேல, அந்த பஞ்சு மிட்டாய் மேல, அவன் மேல, சின்ன வீட்டுக்காரி மேலதான் அந்த உயிர் போனோம்.
செல்லக்கிளி, அடேங்கப்பா, அப்படியா?
ஆமா.
அந்த ஆண்டவரை வேண்டி தவம் இருக்க வேண்டும் என்று
செய்ய வேண்டும் என்று
பரிசு கட்ட ஆசை, பரங்குடஞ்ச ஆசை, உன்னை அங்கே இங்கே அலைய விட்ட ஆசை.
அங்கே இங்கே அதை விட்ட ஆசை,
முக்கியமான ஆசை என்ன ஆசை?
அதுதான் மறக்க முடியாத அயக்க முடியாத ஒரு பெரிய ஆசை.
ஆசை.
அதுதான் பெண்ணாசை.
தம்பி நீங்க மறந்துட்டீங்களா?
பெண்ணாசை மறந்த அன்னைக்கு நாங்க இருப்பானா?
நீ எங்க போயிருவ?
திருச்செந்தூர் மணமேட்டுக்கு தர்மம் எடுத்து சாப்பிடுறதுக்கு போயிருவான்.
தர்மத்தை சாப்பிடுறதுக்கு.
ஆமா.
நீ ஏற்கனவே சன்னியாசி, அவன் ஜாமியார், அவன் பரதேசி, அதான் அவன் ஆண்டி.
சரி. யார் சாமியாரு? சரி. பண்டாரம் பண்டாரம்.
அப்படியா?
அவங்களும் நானும் ஒண்ணுமா?
சரி சரி.
இந்த இருக்கான் பாரு சாமியாரு, அவன் பண்ற பூரா ஐயக்கிறான்.
பசியை மறந்தவன் பக்தனாகலாம்,
பக்தன் ஆகலாம்,
ருசியை மறந்தவன் ரிஷியாகலாம், மோகத்தை மறந்தவன் முனிவனாகலாம்,
ரிஷி ஆகலாம், ஓ மோகத்தை மறந்தவன் ஒரு முனிவன் ஆகலாம், என்னை போல முத்திலும் சிறந்த ஒரு முனிவன் ஆகலாம்.
மூன்றையும் மறந்தவன் நீ என்னைக்கு மறக்க, முக்கடனை என்னைக்கு பார்க்க?
நான் என்னைக்கு மறக்க போறேன், என்னைக்கு நினைக்க போறேன்?
யாரு மறந்தாலும் மறக்காட்டாலும் உடுக்கார தம்பி ஒரு காலம் மறக்க மாட்டான்.
மறக்காட்டாலும் அவன் மறக்கவே மாட்டாமா. ராமா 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 ராமு ராமு ராமு.
ஏன் உயிர் விட்டுக்கிட்டு இருக்க? ஆண்டவரை வேண்டிடவம் இருக்க வேணுமே என்று நெத்தியிலே ஓட்டான் திருநீறு பட்டை,
திருநீர் கட்டை,
கழுத்திலே ஓட்டான் உத்ராட்ச கொட்டை,
உத்ராஜ கட்டை, கவர் கட்டை, காவி சட்டை.
கையில் பிடித்தான், மேலே அணிந்தான். ஏ சன்னியாசி மாறி வாரா.
ஆமா, தனியாச்சே போக வேண்டியதானே.
எப்படி வருகிறான் அரக்கன்? ஆண்டவனை வேண்டி தவம் இருக்கே.
ஆண்டவனை வேண்டி தான் செய்ய எப்படி வருகிறான்?
அவன் காவி நல்லே உடையணிந்தான் செய்வான் பெண்குலையதோர் ஏழையெல்லாம் பஞ்சானல்ல ஆராடம் கைகணீரே பக்கபாடம் கைகணீரே தாழ்வாறு ஆடி தவம் இருக்க வேணுமென்,
ஆமா சொல்லு உடையடைந்தோ மாலையிட்டோ அந்த ஆசனமோ பஞ்சாச்சாரம் அந்த சரமணினோ அந்த வள்ளரகு ஜபமாலை அந்த கவுண்டரமாய் மாத்திரைகள் முரடுடனே வேணுமேன்று
தவம் இருக்க வேணுமென்று
வேணுமேன்று
தானே வாரானே.
அடே
ஆடு
தவமிருக்க வேணும் என்று நானே வார வல்லரகே.
ஆண்டவனை வேண்டி அரக்கன் தவம் இருக்கு.
தவம் செய்ய.
வாயுவோ தேவோ பிருதுவோ அப்போ மெய் என்பது உடல்.
மெய் என்பது உடல்.
இந்த ஐந்து பொறிபுலன்களையும் ஆண்டவனுக்கு சிம்மாசனமாக அளித்தான்.
சிம்மாசனமா அர்ப்பணித்தார்.
ஆண்டவனை சிம்மாசனத்திலே அமர வைத்தான்.
அமர வைத்தவன்
அந்த இறைவனை வேண்டி தவம் இருக்கிறான்.
அந்த ஆண்டவனை வேண்டி தவம் செய்கிறார்.
எப்படியா ஆண்டவனை வேண்டி அரக்கன் தவம் இருக்கிறார்?
அரக்கனானவன் எப்படி தவம் செய்கிறான்?
ஏ ஆண்டவா, ஆண்டவா என்று உன்னையே எண்ணிப்பார் மனிதா.
உன்னையே எண்ணிப்பார் மனிதா.
உலகத்தில் எது உண்மை என்று உணர்ந்து கூறுன்னா.
உணர்ந்து கூறு.
மனிதன் தன்னை நினைச்சு பார்க்கணும்.
தான் செய்த தவறை எண்ணி பார்க்கணும்.
பிறரை வந்து பழி போட்டு பேசக்கூடாது.
என்ன மனக்கான ஒழுக்கான தான் செய்த தவறை எண்ணியே பார்க்க மாட்டான்.
ஆண்டவனை வேண்டி தவம் இருக்கின்றார்.
ஆண்டவனை வேண்டி எப்படி தவம் செய்கிறார்?
60 அடி அகலத்தில, 70 அடி சவுக்கத்தில.
60 அடி அகலத்திலே, 70 அடி சவுக்கத்திலே.
ஆளு கோழியோ வெட்டி அதுல ஒரு கம்பம் நாட்டி.
ஆளு கோழியோ வெட்டி அதிலே ஒரு கம்பம் நாட்டி.
ஆயிரம் உள்ள கம்பத்து மேல் ஆமை நல்ல பலகையிட்டார்.
ஆயிரம் உள்ள கம்பத்தி மேல் ஆமை நல்ல பலகையிட்டார்.
ஆமையின் பலகை மேலே அழகு செப்பு குடத்தை வைத்தார்.
ஆமையின் பலகை மேலே அழகு செப்பு குடத்தை வைத்தார்.
கூடா மேலே எல்லோ செவ்விலே
தேங்காய் வைத்தார்.
செவ்விலே தேங்காய் மேல் எலுமிச்சங்கனிய வைத்தார்.
எலுமிச்சம் கனிய வைத்தார்.
எலுமிச்சங்கனி மேல் ஒரு எலுமிச்சங்கனிய வைத்தார்.
எலுமிச்சம் கனிய வைத்தார்.
சாத்தா பறக்க வைக்கணுமா? சாத்தா வந்து ஆரியங்காவு சாத்தா தானே.